அனைவருக்கும் வணக்கம். உங்களால் வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியராக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு விண்ணப்பிப்பதற்கு தேவையான சான்றிதழ்கள் வந்து நம்ம வீடியோ பதிவிட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. அதில் ஒரு சில டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதே போன்று நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு சொல்லி நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு தெளிவான விளக்கம் வந்து நான் இந்த வீடியோவின் மூலம் கொடுக்க விரும்புகிறேன். அதற்கு முன்பாக மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பின் போதும் புதிதாக 1915 முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற தகவலை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி கூட ப்ரெஸ் மீட்டில் வந்து இந்த தகவலை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. முதுகலை ஆசிரியர் தேர்வும் பட்டதாரி ஆசிரியர் தேர்வும் மூலயமாக நாங்கள் வந்து நிரப்புவோம் அப்படிங்கிற தகவலை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால் எதையும் யோசிக்காமல் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை உங்களுக்கான வாய்ப்பாக மாற்றிக்கிங்க. கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாமில் படித்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண்கள் வாங்கி வேலைக்கும் போக முடியும். அந்த கான்ஃபிடென்ட்டோட தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய இலக்கை வந்து அடைய முடியும். அதற்கு என்னால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். சென்ற வருடம், அதாவது லாஸ்ட் இயர் பிஜிடிஆர்பி, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2021 தான் நமக்கு வந்து எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்தது. அந்த டைமில் எப்போது நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க, தேர்வு எப்போது நடைபெற்றது அப்படிங்கிற விவரங்களை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். அதாவது 2021 பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து செப்டம்பர் 9, 9/9/2021 அன்னைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டாங்க. தேர்வு எப்பொழுது நடைபெற்றதுன்னா நவம்பர் 13, 14, 15 இந்த 3 தேதிகளில் நடைபெற்றது. அப்போ நோட்டிஃபிகேஷனுக்கும் தேர்விற்குமான இடைவெளி பார்த்திங்கன்னா 65 நாட்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. செப்டம்பர் 9 வந்ததுக்கே நமக்கு வந்து நவம்பர் 13 எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டாங்க. நமக்கு டிஆர்பி ஆனுவல் பிளானரில் ஆகஸ்ட் மாதம் டென்டேட்டிவாக எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருக்காங்க. நவம்பரில் எக்ஸாம் வந்து நடக்கும். இப்படி தான் நமக்கு வந்து பிளானரில் கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக அவங்க கொடுத்தபடி ஆகஸ்ட் 3வது வாரமோ அல்லது 4வது வாரமோ நிச்சயமாக தேர்விற்கான அறிவிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போன்று தேர்வும் நவம்பர் முதல் வாரத்திலேயே நடைபெறுவதற்கான வாய்ப்பும் மிக அதிகமாக இருக்குது. அதன் பிறகு தேர்வு நடைபெற்று முடிந்த பிறகு அது டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வெளியிடுறதா இருக்கட்டும், ரிசல்ட் வெளியிடுறது, சிவி கண்டக்ட் பண்ணுறது, அதன் பிறகும் ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வெளியிட்டு போஸ்டிங் கொடுக்கறது எல்லாமே மிக விரைவாக செஞ்சிருவாங்க. அதற்கான காரணமும் உங்களை எல்லாருக்குமே தெரியும். அதனால் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, அந்த வாய்ப்பை உங்களுக்கான வாய்ப்பாக மாற்றிக்கிங்க. இதை விட்டுட்டா அடுத்த வாய்ப்பெல்லாம் எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. நீண்ட வருடங்கள் வந்து நம்ம காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்படும். அதனால் இதுதான் உங்களுக்கான ஒரு இறுதி வாய்ப்பு. உங்களுக்கான வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. உங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் எஃபோர்ட் கொடுக்க முடியுமோ தொடர்ந்து கொடுங்க. நம்ம சேனலில் டெய்லி பிஜிடிஆர்பிக்கான மோட்டிவேஷன் வீடியோ வந்து தொடர்ந்து இனிமேல் வந்து கொடுப்பேன். ஏன்னா இனிமேல் வந்து எக்ஸாம் டைம் வந்து நெருங்கிடுச்சு.
இப்போ சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தெளிவாக ஏற்கனவே சொல்லியிருந்தோம். 10th mark sheet வந்து ஒரிஜினல் வேணும், 12th mark sheet, அதன் பிறகு யூஜியில் வந்து பார்த்திங்கன்னா கன்சாலிடேட் மார்க் ஷீட்டு அல்லது செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் இருந்தாலே போதுமானது. அதே போல் யூஜிக்கு வந்து professional or degree, professional certificate இருந்ததுன்னா, அதாவது டிகிரி சர்டிஃபிகேட் இருந்தாலே போதுமானது. சப்போஸ் இல்லை கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வந்து பயன்படுத்திக்கலாம். அதே போன்று பிஜிக்குமே கன்சாலிடேட் மார்க் ஷீட்டு அல்லது செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரே சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றி தான் அப்லோட் பண்ணணும். அது நிறைய பேருக்கு வந்து போன டைம் வந்து மாற்றி பண்ணியிருந்தாங்க. அது ஒரு இஷ்யூ வரல, இருந்தாலும் நான் சொல்கிறேன், நீங்கள் அப்லோட் பண்ணக்குள்ளே அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் போது அப்போ ஒரு டைம் கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு டெமோ வீடியோ வந்து காமிப்போம். அதனால் நீங்கள் ஒரு சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றி தான் அப்போ வந்து அப்லோட் பண்ணணும். அதே போன்று இப்போ யூஜி, பிஜி, பிஎட்டுக்குமே கன்சல்டேட் மார்க் ஷீட்டு இல்லைன்னா இந்த நமக்கு இயர் வைஸ் மார்க் ஷீட்டை வந்து நம்ம சிங்கிள் பிடிஎஃபாக மாற்றிக்கணும். அதே போல் ப்ரொஃபஷனல் ஆர் டிகிரி, இது வந்து காமனாக 10th, 12th, UG, PG, BEd என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது டிஆர்பி வெப்சைட்டில் கிளியராக கொடுத்துருக்காங்க. நீங்கள் 2021 நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் 2021 PGTRB select பண்ணி நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி பொறுமையாக படித்து பாருங்கள். ஏன்னா யார் யார் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பொறுமையாக படித்து பார்த்து உங்களுக்கு மீண்டும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு வந்து தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க உரிய செக்ஷனில் கேட்டுட்டு வந்து உங்களுக்கு உரிய தகவலை வந்து கொடுப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து டவுட் கேட்பீங்க. அதனால் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாம். இப்போ காமனாக எல்லாருக்குமே இந்த 10th, 12th, UG, PG, BEd இது எல்லாருமே நம்ம வந்து வச்சுருப்போம். கட் ஆஃப் டேட்டை பொறுத்த வரைக்கும் last date of online application submitted. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ அந்த வருஷம் வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. லாஸ்ட் டேட் அப்படி அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறது கடைசி தேதி எப்போ கொடுத்துருந்தாங்கன்னா 17/10 கொடுத்துருந்தாங்க. அப்போ அந்த டேட்டுக்குள்ளார உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்டுமே கம்பல்சரி இருக்கணும். அதுதான் கட் ஆஃப் டேட்டு, சரிங்களா? அந்த டேட்டுக்குள்ளார உங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி நம்ம சொன்ன எல்லா சர்டிஃபிகேட்டுமே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எலிஜிபிள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் ஃபாதர் நேமில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மட்டும்தான் எடுத்துப்பாங்க. இல்லை நீங்கள் ஹஸ்பண்ட் நேமில் வச்சுருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து ஓசிக்கு கன்வெர்ட் பண்ணிப்பாங்க உங்களை அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. தெரியாமல் யாராவது வாங்கியிருந்தாலும் கூட இப்போ இந்த டைமை வந்து நீங்கள் அதுக்கு பயன்படுத்திக்கிட்டு எல்லாருமே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து, அதாவது ஃபாதர் நேமில் இல்லாதவங்க வாங்கி வச்சுக்கிங்க. அது ரொம்ப முக்கியம். மென்ஷன் பண்ணியே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஒவ்வொரு எக்ஸாம்லேயுமே கிளியராக அதை வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க.
அதே போல் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் யார் யார் வந்து கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அது ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்குறவங்களே சரியாக தான் கொடுப்பாங்க. அது நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் இவங்கவுங்க தான் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக நோட்டிஃபிகேஷன்லேயே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது ஆக்சுவலாக நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டு அதன் அடிப்படையில் தான் இருக்குது. அதே போன்று நிறைய பேர் டவுட் கேட்டது, இப்போ இந்த அட்டை வடிவில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ எல்லாருமே சொல்கிறது வந்து அது வந்து செல்லாது, புதிதாக தான் வந்து நாங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஆன்லைனில் வந்து விண்ணப்பித்து இந்த பேப்பர் வடிவில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் தான் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ சமீபத்தில் கூட இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கான சிவி வந்து நடைபெற்று முடிந்தது. அதுலேயுமே எதுவுமே சொல்லலை, சொல்லவும் மாட்டாங்க எப்பயுமே. சரிங்களா? அதை மாதிரியான ஒரு அறிவிப்புலாம் நமக்கு இது வரைக்கும் கொடுக்கறதே இல்லை, வரவும் இல்லை. அதனால் நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேணாம். அட்டை வடிவில் இருக்கக்கூடியது போதுமானது தான். அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா வேணால் மேபி உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் விண்ணப்பித்து வாங்கி வச்சுக்கலாம். எதுவாக இருந்தாலும் இப்போவே செஞ்சிருங்க. அதான் நான் சொல்கிறேன், நோட்டிஃபிகேஷன் வர வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம். ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா தாராளமாக இப்போவே ஆன்லைனில் அப்ளை பண்ணிங்கன்னா அதுவே போதும், உங்களுக்கு ஒரிஜினல் தான். சரிங்களா? வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் அதையே நீங்கள் தேர்விற்கு விண்ணப்பிக்கும் போது பயன்படுத்திக்கலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து மஸ்ட்டு, கண்டிப்பாக ஃபாதர் நேமில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் எடுத்துப்பாங்க. அதனால் அதில் ஏதாவது நீங்கள் கரெக்ஷன் இருந்தாலும் கூட இந்த டைமில் உங்கள் பேர்லேயோ இல்லை அப்பா பேர் ஏதாவது தவறுதலாக இருக்குன்னா தாராளமாக நீங்கள் மாற்றிக்கிங்க. இந்த டைமை வந்து அதற்கு பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அப்போ நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் அட்டை வடிவத்தில் இருந்தாலும் அது ஓகே தான், பேப்பர் வடிவில் இருந்தாலுமே ஓகே தான். அதனால் எல்லோரும் நியூவாக தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதை வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே போன்று நிறைய பேர் கேட்குறது, லேமினேஷன் வந்து நாங்கள் சர்டிஃபிகேட் வந்து செஞ்சிட்டோம், அதனால் அதெல்லாம் பிரிக்கணுமான்னு கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவுமே தயவு செய்து செய்யாதீங்க. லேமினேஷன் வந்து இனிமேல் வந்து புதிதாக எந்த ஒரு சர்டிஃபிகேட்டுமே லேமினேஷன் வந்து செய்யாதீங்க. ஆல்ரெடி லேமினேஷன் வந்து செஞ்சிட்டிங்கன்னா அது வந்து பரவாயில்ல, அதை பற்றி யோசிக்க வேணாம். லேமினேஷன் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நமக்கு அதனால் உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து இல்லை ஹோல்டு பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. இனிமேல் புதிதாக எந்த சர்டிஃபிகேட்டுமே லேமினேஷன் வந்து செய்யாதீங்க. ஏற்கனவே இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் ஒரி பண்ணிக்க வேணாம். அதனால் நம்மளுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. நீங்கள் எல்லாம் ஜாப்க்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஜென்யூனஸ் அப்ளை பண்ணி வாங்க போகிறோம், வரப்போகுது, அவ்வளவுதான். சரிங்களா? அதனால் லேமினேஷன் பண்ணியிருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதே போன்று நிறைய பேர் கேட்குறது எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வந்து அவசியமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் நான் தெளிவான ஒரு விளக்கம் வந்து கொடுத்துட்டேன். நமக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் கார்டுக்கான இந்த வருஷம் நீங்கள் வந்து முடிச்சிருந்தா மதிப்பெண்களை வெயிட்டேஜ் மார்க்லாம் எதுவும் இல்லை. அதனால் இருக்கிறவங்க இப்போ லைவில் வச்சுக்கிங்க, இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு புதிதாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி லைவில் வச்சுக்கிங்க. உங்களை கேட்க மாட்டாங்க, அதுக்கு மார்க்கும் கிடையாது, உங்களை எப்பவுமே கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு லைவில் வேணால் வச்சுக்கிங்க, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அப்படி இல்லைன்னாலுமே யாருக்கும் எந்த ப்ராப்ளம் வராது. அதே போல் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வாங்கணுமா, அது நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸுக்கும் மார்க்கு கிடையாது. இப்போதைக்கு வந்து எந்த வெயிட்டேஜுமே இல்லை. ரிட்டன் எக்ஸாமில் என்ன மார்க் எடுக்கிறோமோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து CV 1:1.25 ratio அடிப்படையில் கூப்பிடுவாங்க. அதன் பிறகு நம்ம சிவிலாம் முடிச்சதுக்கப்புறம் 1:1 ரேஷியோ அடிப்படையில் ப்ரொஃபஷனலிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. அப்போ நமக்கு வந்து அது வந்து கம்மி அதாவது எம்ப்ளாய்மெண்ட் கார்டோ இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் மஸ்ட்டு கிடையாது. அது வந்து தேவையும் கிடையாது. வேணும்னா உங்களுக்கு வாங்கி வச்சுங்க, நமக்கும் அதுக்கும் தொடர்பே கிடையாது. அதே போன்று அடுத்ததாக இந்த லாஸ்ட்டு ஸ்டடீடு இன்ஸ்டியூஷனில் வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு இல்லைன்னா டிசி, அது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் போதே ஒரு சில டைம் கேட்கும். இல்லைன்னா நீங்கள் சிவி எப்போ எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் அது ஏற்கனவே அதுக்கு வந்து இந்த டேட்டுக்குள்ளார வாங்கியிருக்கணும்னா எதுவுமே கிடையாது. நீங்கள் பழசே இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் வந்து கடைசியாக ரெகுலரில் எங்கே படிச்சிங்களோ அங்கே வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட், உங்கள் பேர், நீங்கள் எந்த அகாடமிக் இயரில் படிச்சிங்க, என்ன கோர்ஸ் படிச்சிங்க அப்படின்லாம் போட்டு கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் வந்து குட்டுன்னு போட்டிருப்பாங்க. அது இப்போன்னு கிடையாது, எந்த வருஷம் வாங்கியிருந்தாலும் ஓகே தான். கடைசியாக ரெகுலர் கோர்ஸ் என்ன முடிச்சிங்களோ அங்கேருந்து வாங்கியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த இன்ஸ்டியூஷனில் கொடுத்த டிசி இருந்தாலே போதும். அந்த டிசியில் வந்து கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் வந்து குட்டுன்னு இருந்தால் போதும். அது வந்து சும்மா வாங்கி வச்சுக்கோங்க. அது வந்து இப்போ நமக்கு தேவை. இப்போ லாஸ்ட் டைம் வந்து கேட்கல, இப்போ ஆனால் பிடி பிஆர்டி எஸ்சிடி எக்ஸாமுக்கு இதுக்கெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் வாங்கி வச்சுக்கிறது தவறில்லை. அதே போல் கேரக்டர் சர்டிஃபிகேட், அதாவது லேட்டஸ்ட் கான்டாக்ட்னு சொல்லுவோம், அது வந்து இப்போ வாங்காதீங்க. அதை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அந்த டைமில் கூட நம்ம கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கி நம்ம அந்த டைமில் வந்து விண்ணப்பித்துக்கலாம். அதையே சிவிக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போ லாஸ்ட்டு ஸ்டடீடு கான்டாக்டில் கண்டிப்பாக லாஸ்ட்டு எங்கே நீங்கள் ரெகுலர் கோர்ஸ் படிச்சிங்களோ அங்கே நம்ம கான்டாக்ட் சர்டிஃபிகேட் ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதையே பயன்படுத்திக்கலாம். அப்படின்னா அவங்க கொடுத்த டிசி இருந்தாலும் ஓகே தான். ரெண்டில் எது வேணாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. லேட்டஸ்ட் கான்டாக்ட் வந்து நம்ம அந்த டைமில் வாங்கிக்கலாம். சரிங்களா? அதே போன்று முக்கியமாக சொல்ல வேண்டியது பிஎஸ்டிஎம். பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நியூ ஃபார்மேட்டில் தான் வாங்கணும். அதாவது நியூ ஃபார்மேட் அப்படின்னா லாஸ்ட் இயர் நமக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி ஃபார்மேட்டோ இல்லை டிஆர்பி வெப்சைட்டில் இப்போ சமீபத்தில் இருந்தது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஃபார்மேட்டில் தான் நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். இப்போ ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் தான் டிஜிட்டலி சைன் பண்ணி தான் நமக்கு கொடுக்குறாங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து அப் டு 12th standard வரைக்கும். அப்போ நம்ம அது வந்து ஏற்கனவே மேனுவலாக வாங்கியிருக்கீங்க, அந்த ஃபார்மேட்டில் வாங்கியிருக்கீங்கன்னா போதுமானது. இந்த ஃபார்ம் நீங்கள் மேனுவலாக வாங்கியிருந்தீங்கன்னா போதும். இல்லை வாங்காதவங்க தான் நீங்கள் வந்து மறுபடியும் இப்போ வந்து ஸ்கூலில் நேரடியாக போனால் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பித்தது இ-சேவை முறை மூலமாக இல்லை விண்ணப்பித்தோம் நம்ம நேரில் நம்ம ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம் அவங்க அப்ரூவல் கொடுத்த உடனே. சரிங்களா? அதே போன்று யூஜி, பிஜி, பிஎடுக்கு எல்லாத்துக்குமே அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபார்மேட்டில் both Tamil medium, English medium ரெண்டுலையுமே ஃபில் பண்ணி வாங்கிக்கிட்டால் நல்லது. ஏன்னா அதெல்லாம் ஃபார்மேட் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த குறிப்பிட்ட ஃபார்மேட்டில் வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? இப்போவே வாங்கி வச்சுருங்க. அது சப்போஸ் யார் யார் வாங்கணும், யார் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து அப் டு பிஜி பிஎட் வரைக்கும் எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கோம் அப்படின்னா மட்டும் நீங்கள் இன்க்ளூட் தமிழ் மேஜர் எல்லாருமே சொல்கிறேன், தமிழ் மேஜராக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து அப் டு பிஜி பிஎட் வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே தாராளமாக இப்போவே வாங்கி வச்சுக்கலாம். அந்த டைமில் போய் நம்ம வந்து விண்ணப்பித்து வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போவே நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா உங்களுக்கு அந்த டைமில் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதனால் எல்லாமே தமிழ் மீடியத்தில் படித்தவங்க மட்டும் PSTM apply பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. மற்றவங்க வந்து இடையில நான் இங்கிலீஷ் மீடியம் படித்தேன், பிஜி மட்டும்தான் English medium, degree, BEd 1 to 12th standard எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கேன், நான் வாங்கலாமான்னு கேட்பாங்க. அப்படி இல்லைங்க, நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது நோ தான் கொடுக்கணும். சரிங்களா? நோ தான் கொடுக்கணுமே தவிர எஸ் கொடுத்துடக்கூடாது. நீங்கள் எந்த மேஜராக இருந்தாலுமே ஃபுல்லாகவே தமிழ் மீடியம் வந்து படிச்சிருந்தால் மட்டும்தான் எஸ் கொடுப்போம். மற்றவங்கெல்லாம் வந்து நம்ம நோன்னு கொடுத்து, நம்ம நோன்னு கொடுத்துட்டாலே மற்ற விவரங்கள்லாம் எதுவும் கேட்காது. அது நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷன் போது கரெக்டாக சொல்கிறோம். அதே போல் இந்த 10% எஸ்ஜிடி அப்படிங்கிற ஒரு கோட்டா கேட்கும். அது நிறைய பேர் வந்து லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் டிடிஎட் முடித்தவங்க எல்லாருமே அந்த 10% எலிஜிபிள் நினச்சிக்கிட்டு நிறைய பேர் வந்து அப்ளிகேஷன் போது எஸ்ஜிடி ரிசர்வேஷன் வந்து எஸ்என் கொடுத்துட்டாங்க. ஆனால் தவறு. அது வந்து ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜ் அது வந்து அதை வந்து தவறுதலாக புரிந்துக்கிட்டு நிறைய பேர் வந்து லாஸ்ட் டைம் வந்து இன்எலிஜிபிள் லிஸ்ட்டில் அதிகமான பேர் வந்தது இந்த எஸ்சிடி ரிசர்வேஷனில் வந்து மாற்றி எஸ்என் கொடுத்தவங்களும் பிஎஸ்டிஎம்மே இல்லை, ஆனால் வந்து அவங்க தெரியாமல் எஸ் கொடுத்துருப்பாங்க. ஸ்பெஷல் எஜுகேஷன் இருக்குது, அது எஸ் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து விண்ணப்பிக்கும் போது தெளிவாக நம்ம வந்து அந்த டைமில் ஒரு வீடியோ கொடுப்போம். இவ்வளவு தான் நமக்கு தேவையான சர்டிஃபிகேட் வந்து இது மட்டும் ரெடியாக இருந்தால் போதும், நம்ம பட்டே படிக்க ஆரம்பிச்சிடலாம். அது நோட்டிஃபிகேஷன் வருதா நம்ம ஒரு முறைக்கு ரெண்டு முறையை செக் பண்ணி பார்த்து, நீங்கள் எங்கே போய் செக் பண்ணாலும், அதாவது எங்கே போய் விண்ணப்பம் செஞ்சாலும் நம்ம எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்னா நம்ம தான் ஒரு முறை வந்து நல்லா கரெக்டாக செக் பண்ணிக்கணும். கொடுத்துருக்கக்கூடிய தகவல்கள்லாம் சரியாக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் அப்புறம் வந்து ஃபைனலாக சப்மிட் கொடுக்கணும். அதை வந்து தெளிவாக நம்ம அந்த டைமில் நான் வந்து உங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேன். அதே போன்று மெயில் ஐடி வந்து ரொம்ப மஸ்ட்டு. ஏன்னா இப்போ நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னாலே மெயில் ஐடி வெரிஃபை பண்ணணும். மெயில் ஐடி நம்ம கொடுத்து ஓடிபி வரும், என்டர் பண்ணி தான் நம்ம எல்லோரும் அப்ளை பண்ணுவோம். ஆனால் அப்படி இருந்தும் கூட மறுபடியும் நிறைய பேர் சொல்கிறது வந்து மெயில் ஐடி மிஸ் ஆகிடுச்சு மிஸ் ஆகிடுச்சின்னு சொல்லுவாங்க. அதனால் தயவுசெய்து உங்கள் ஃபோன்லேயே இருக்கக்கூடிய ஒரு மெயில் ஐடி வந்து ரெகுலராக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. அது ஏன்னா நமக்கு வந்து சப்போஸ் யூசர் ஐடி வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட நம்ம வந்து ஃபர்கட் கொடுக்கறதுக்கு மெயில் ஐடியில் வந்து நம்ம யூசர் ஐடி வந்து எப்பவுமே வரும். அதனால் மெயில் ஐடி வந்து ரொம்ப மஸ்ட்டு. உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய மெயில் ஐடியே நல்லா இல்லை புதுசாக கூட க்ரியேட் பண்ணி இப்போவே வச்சுக்கிங்க. அதே போல் ஃபோன் நம்பர் ரொம்ப மஸ்ட்டு. ஃபோன் நம்பர் வந்து மாற்றிடாதீங்க, அடிக்கடி மாற்றிட்டு இருக்காதிங்க. அந்த டைமில் என்ன ஃபோன் நம்பர் ஒரு என்ன பர்மனெண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதே போல் ஆதாரில் வந்து கரெக்ஷன் ஃபோன் நம்பர் லிங்க்கில் தான் இருக்கும், ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே லிங்க்கில் இருக்கும். அப்படி இல்லைனாலும் ஆதார்க்குள்ளே வந்து மொபைல் நம்பரை வந்து லிங்க் பண்ணிங்க. அது வந்து இப்போ தேவைப்படாது. இருந்தாலும் நான் சொல்கிறது ஜஸ்ட்டு வந்து ஆதார்லேயுமே ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் கூட செஞ்சுக்கிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து நம்ம எக்ஸாமுக்காக நான் சொல்ல, நீங்கள் ஜாப்க்கு வந்ததுக்கப்புறம் கூட அது தேவைப்படும். அதனால் நீங்கள் ஆதாரில் கரெக்ஷன் இருந்தால் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், மொபைல் நம்பர் லிங்க் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளவுதான். நம்ம ஃபோட்டோ சைன்லாம் வந்து அந்த டைமில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இவ்வளவுதான். நம்ம எக்ஸாமுக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட்லாம் இருந்தாலே நம்ம ரெடியான மாதிரி தான். அந்த விண்ணப்பிக்கும் போது மட்டும் கொஞ்சம் சரியான தகவல்கள் கொடுத்து விண்ணப்பிக்கணும்.
இப்போவே நம்ம இதெல்லாம் ரெடியாக இருக்கான்னு பார்த்துட்டு ரெடியாக இருந்துச்சுன்னா ஒரு ஃபைலில் வச்சுட்டோம்னா போதும். நம்ம வந்து இனிமேல் வந்து படிச்சுக்கிட்டே தொடர்ந்து படிக்கலாம். நாட்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஆனால் நம்ம வந்து அலட்சியமாக தான் இருக்கோம். ஏன்னா எல்லாம் சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்கிறது வேறு விதமாக தான் சொல்லுவாங்க. அதனால் அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் பெரிதாக எடுத்துக்கூடாது. அவங்க சொல்ல சொல்ல நீ மீண்டும் படிப்பதற்கான ஒரு ஆர்வம் தான் உங்களுக்கு அதிகமாகிட்டே வரணும். ஏன்னா இதை விட்டுட்டா ஒரு வாய்ப்பே கிடைக்காது. அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இந்த ஒரு எக்ஸாமுக்குமே நம்ம 2021க்கு பிறகு இப்போ தான் நோட்டிஃபிகேஷனே வந்திருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இனியும் காலதாமதப்படுத்தாமல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். நிறைய பேர் சொல்கிறது நியூ சிலபஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுறீங்க. உங்களுக்கு மட்டும் நியூ சிலபஸ் கிடையாது. தேர்விற்கு விண்ணப்பிக்கக்கூடிய எல்லாருக்குமே இது வந்து புதிய பாடத்திட்டம் தான். சரிங்களா? அதனால் மற்றவங்களை போல தான் நீங்களும். அதனால் உங்களால் முடியும். சரிங்களா? மற்றவங்களை பற்றி யோசிக்காமல் உங்களை பற்றி யோசித்து உங்கள் மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து படிச்சிங்கன்னா வரவிருக்கக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வில் நிச்சயமாக உங்களால் வெற்றி பெற முடியும். அதற்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.